வணக்கம் நான் தான் ஆரோக்கியம் நாங்கள் மட்டும் ஆரோக்கியம் இல்லை நாங்கள் கனவேற்பின்னுக்கு இருக்கிறோம் இன்றைக்கு இந்த மீடியாவுக்கு உங்களை பற்றி அழைக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது என் பேர் ஜெனி நஞ்சியானந்த் நான் மெடிக்கல் ஃபீல்டில் வர இல்லை மேனேஜ்மெண்ட் ஃபீல்டில் இருந்தாலும் ஆரோக்கியத்தில் பொறுப்பாளராக இருக்கிறேன் இப்போ நாங்கள் ஆரோக்கியம் என்ன ஒரு அமைப்பு ரெண்டு வருஷமாக உண்டாகி அதில் நாங்கள் இப்போ தமிழாக்களுக்கு சிஸில் ஒரு உதவியாக இருக்கிறோம் நாங்க என்னென்ன செய்யறோம் என்று இந்த அமைப்பு சொல்லுவினோம் நாங்க தொடங்கினது எப்படி என்றால் எங்களுடைய ஒரு ஒரு நோயை காண்டிருக்கிறோம் குடும்பத்தினர்கள் என்ன நாங்கள் மருத்துவர் மேலடத்துல காண்டிருக்கிறோம் அப்போ அந்த நேரத்துல யோசிப்போம் சிப்பமே ஒரு விஷயம் நடந்தது அந்த வாக்கைக்குள்ள தெரிய வந்துச்சு கூடுதலாக வந்து இந்த டொச்சில் டாக்டர் நான் சொல்றது வந்து கன மக்களுக்கு சரியா விளங்காமல் புரிஞ்சிக்கொண்டு அதாவது வந்துருக்குது அதே மாதிரி தமிழ்ல தமிழ தாய்மொழியில சொல்லிக்கல இன்னும் வாடிவா விளங்கும் அப்ப அதுக்கு பிறகு இன்னும் வாடிவா டாக்டர் நான் சொல்லுத நான் அதை செய்யக்கூடியதா இருக்குது அந்த ஒரு காரணத்தாலதான் நாங்கள் இப்படி ஒரு நோக்கத்தை தொடங்கினாங்க ஆரோக்கியம் என்று தொடங்கினதே சுஜிகா கவேந்தன் அவள் இந்தியக்கு வரையில்லாம போச்சு அவ வந்து ஜாமூட செய்தால் தொடங்கினவா தொடங்கி இப்ப ரெண்டு வருஷமா ஆயிடுச்சு இப்ப நாங்க கிணறு இடங்கள்ல உதவி செய்யக்கூடியதா இருந்திருக்கிறோம் அப்படி நாங்க என்னென்ன செய்யறோம் இப்போ அடுத்ததாக கேரணி சொல்வாங்க என்ன பேர் கேரணி ஸ்ரீ ராமச்சந்திரன் நான் ஆறாவது வருஷ மருத்துவ நாங்கள் ஆரோக்கியத்துல ஒரு விழிப்புணர்வு உணர்வு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறோம் அதுல உறுப்பினராக வந்து சேர்றதுக்கு எல்லா மருத்துவ மாணவர் மிச்ச உடல் பயிற்சி மாணவர் உளவியலாளர்கள் மருத்துவர்கள் அப்படி சைக்காலஜி மற்றும் மெடிசன் சேர்ந்த வேறு ஆரோக்கியம் சேர்ந்த துறையாளர்கள் எல்லாரும் வரலாம் ஆரோக்கியத்தில் யாரெல்லாம் இருக்கிறேன் என்றால் மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்கள் உளவியலாளர் மற்றும் உளவியல் பதிக்கிறவர்கள் பயிற்சி மாணவர்கள் மற்றும் உல உதற்பயிற்சி பண்றவர்கள் இந்த மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தம் துறையாளர்கள் துறையாளர்கள் வரலாம் நாங்கள் என்ன எல்லாம் பண்ணுவோம் என்று இப்ப ஜானு உங்களுக்கு சொல்லுவா வணக்கம் எந்த எனது யோகராஜா நான் இப்பொழுது மருத்துவரா அவசர சிகிச்சையில வேலை செய்யறேன் நாங்கள் இந்த ஆரோக்கியம் என்ற ஒரு குழுவை உருவாக்கினது அங்கட மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வரத்துக்கு நாங்க படிச்ச படிப்ப இந்த நாட்டுல அங்கட தமிழாக்களுக்கு எங்கட தாய்மொழியில சொல்லி வர்றதுக்கு தான் நாங்க விரும்புறோம் இதன் மூலம் வந்து நாங்க அங்கட படித்த படிப்பை விஞ்ஞான ஆய்வுகளின் முடிவுகள் மூலம் அங்கு ஆட்களுக்கு நாங்கள் சமர்ப்பிக்க விரும்புகிறோம் அது வந்து எவிடன்ஸ் பேஸ்ட்னு சொல்லுவாங்க ஆரோக்கியம் என்ற அமைப்பு நாங்கள் உருவாக்கல முதலாவது தான் நாங்கள் இதயத்தை பற்றி கூறினாங்க அதுவும் இதயத்தில் மார்வடைப்புன்ற முக்கியமான விதிய விஷயத்தை நாங்கள் பார்த்து கொண்டு நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முதல்ல முதலாவது தடவையாக நாங்கள் சூரிச்சியில் மாணவர் அமைப்போடு சேர்ந்து ஒரு பொது இன்ஃபர்மேஷன் சுழும் செஞ்சாங்க இப்ப அடுத்ததாக பேர்ட்ல செஞ்சிட்டு இப்ப இங்க இன்றைக்கு சேர்ந்து செய்யப்படும் மருத்துவமனை பாக்கெட்ல மெடிசின் மட்டும் முக்கியம் இல்லை இதுல வந்து நாங்க மன நோயையும் இல்லாட்டிக்கு உடல் அசைவையும் சேர்த்து பார்க்கணும் அதை பற்றி பார்த்தா அடுத்ததான் துளசிதா சொல்லலாம் எல்லாருக்கும் வணக்கம் என்ன வந்து துளசிதா கஜேந்திரன் நான் உடற்பயிற்சி மனத்து போனா சூரிய வேலை செய்யறேன் ஜ சொன்ன மாதிரி மெடிசின் வந்து என்ன சொல்றது சம்பந்தப்பட்ட மருந்து மட்டும் சொன்ன மாதிரி உடற்பயிற்சியும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் படிக்கும் போது ஆரம்பத்துல நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மெடிசின் படிங்க உண்டு அத எனக்கு ஆரம்பத்துல இருந்து விருப்பம் இல்லை என்றால் மெடிசின் கண்டிப்பா ரொம்ப முக்கியமான விஷயம் அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சியும் நாங்க நிறைய பேர் தமிழாக்கள் அதை விட்டு செய்யாமலே விடுறோம் ஸோ அந்த நோக்கத்தோட தான் நான் கண்டிப்பா இந்த பாடம் படிக்கணும்னுதான் ஆசைப்பட்டேன் இப்ப மார்வடைப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் நாங்கள்ங்கிற தமிழாக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க தான் தெரிய வருது நிறைய விஷயங்கள் உடற்பயிற்சி மூலமா அவங்களுக்கு தெரியாது ஸோ அந்த தான் அவங்க எல்லாரும் சேர்ந்து இதே ஒரு கோவில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க ஜாபம் சொன்ன மாதிரி போன வருஷத்துக்கு வாங்கி நல்ல ஒரு ஷோ அப்படின்றது இன்னைக்கு நாங்க ரிசென்ட்ல இருக்கிறோம் கண்டிப்பாங்கிற தமிழ் மக்களுக்கு

வந்து கூடுதலாக வருத்தம் கூடுதலாக உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் ஆரோக்கியம் மனம் சம்மந்தப்பட்ட நோய்கள் அது கூடுதலாக இன்னும் கதைக்கப்படுற இல்லை அதாவது நாங்கள் வந்து இந்த ஆரோக்கியம் மூலமா அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்க போகிறோம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உடல் மட்டும் இல்லை மனமும் நாங்கள் இப்ப இருபது பேர் ஆரோக்கியத்தில் சேர்ந்துருக்கிறோம் நாங்கள் எப்படி இது சேர்ந்த நாங்கள் என்றால் எங்களுக்கு தெரிஞ்சதே மூலமா வந்துதான் சேர்ந்து நாங்கள் இன்னும் நிறைய உதவி எங்களுக்கு தேவைப்படுது அதில் எங்களது துறை சம்மந்தப்பட்ட மாணவர்களோ இல்லாத்திய அந்த வேலை செய்கிற ஆட்கள் சேர்ந்தா நல்லா இருக்கும் அது மாதிரி இந்த துறை ஆட்களும் எங்கள்கிட்ட வந்து இணையலாம் அதுக்கு நீங்கள் இன்ஸ்டாகிராம்ல ஆரோக்கியத்தை தேடி எங்களோட பயோல அந்த அன்ப லிங்க் அண்ட் இருக்குது அதை கிளிக் பண்ணி உங்கள்ட தொடர்பை கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களோட தொடர்பு கொள்வோம் கரெக்ட் நீங்க சொன்ன மாதிரி ஆரோக்கியம் நம்ம சோசியல் மீடியாலயும் இருக்கிறோம் ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வி இருந்தால் நான் இந்த அமைப்புல சேரலாமா யோசிச்சால் கண்டிப்பா உங்களோட பயோட நீங்க கண்டிப்பா எழுதுதான் எழுதலாம் இதுக்கு எனக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும் அந்த ஒரு கேள்வி வந்தால் கண்டிப்பா இல்லை நாங்கள் எல்லாரும் இரண்டாவது தலைமுறையில தான் ஸ்விஸ்ல இருக்கிறோம் ஸோ எங்களுக்கு எல்லாருக்கும் அத்துப்படி தமிழ் எல்லாருக்கும் தெரியாது ஆனால் எங்களோட நோக்கம் கண்டிப்பா எங்கள்ட தாய்மொழியில எவ்வளவுக்கு எங்களை சொல்லிக் கொடுக்க முடியுமோ அதே மாதிரி சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்துதான் உங்கட நோக்கம் தெரியாம இருந்தாலும் பரவாயில்ல கண்டிப்பா உங்களோட துறை சார்ந்தது எங்களுக்கு நீங்க படிப்பிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தமிழ் தெரிஞ்சாக்கள் அந்த ஸ்லைட்ஸ் எல்லாம் செஞ்சு சேர்ந்து நினைக்கலாம் சோ உங்களுக்கு கண்டிப்பா அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தா மறக்காம இன்ஸ்டாகிராம்ல எங்களை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிடுவோம் அதான் கரண் நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது விந்தத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஆண்டு விழாவில் நாங்கள் ஆரோக்கியம் ஒரு குழுவாக சேர்ந்து எங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு ஸோ நீங்களும் ஒரு நல்ல அமைப்பில் ஒரு மாவட்டத்தில் இருந்தால் நாங்களும் கண்டிப்பாக சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கும் ஆசை இருக்குது ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவோம் ஆனால் அதே மாதிரி நாங்கள் போன வருஷம் சுழிச்சு செஞ்சுருந்தோம் அப்படின்னா ரைட்டு சுழிச்சியில் போன வருஷம் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்தினாங்க ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா வெறும் இளமாக்கள் மட்டும் வராமல சேர்ந்து பெற்றோரும் விஷயம் பேச்சு கணக்க போயிருக்கும் ஆமா அப்ப வாங்குவோம் இதை பற்றி நாங்கள் இன்னும் கூட கற்றுக்கொள்ள உடல் உடல் ஆரோக்கியத்தை பற்றி மன ஆரோக்கியத்தை பற்றி அப்ப இதிலே தெரியுது நாங்கள் வந்து ஜெனரேஷன் தாண்டி எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் கொண்டு வரப்போகிறோம் சேர்க்க போறோம் இப்போ நாங்கள் இந்த சூழ்ச்சியில் தொடங்கினது என்றாலும் அதே மாதிரி நாங்கள் இப்போ பேர்ன்ல செஞ்சதும் பார்த்தால் அதே மாதிரி இந்தியக்கு நாங்கள் நுசர்னு செய்யறதும் பார்த்தால் எல்லாம் எப்படி தொடங்கினது என்றால் எங்களோட மக்கள் எங்களோட தொடர்பு கொண்டு தமிழ் நீங்க இப்படி செஞ்சது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் நீங்கள் இப்படி செஞ்சது ஒரு இடத்துல காண்டிருக்கிறோம் சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்கிறோம் நம்மள இடத்துல செய்வீங்களோட கேள் கேட்கல அது மூலமா தான் எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கிடைச்சது அதே மாதிரி நாங்கள் நம்புகிறோம் இப்படி நாங்கள் ஒவ்வொரு ஒரு விஷயம் ஒவ்வொரு இடத்துல செஞ்சு கொண்டு வரல ஒவ்வொரு இடத்துல இருந்து தமிழ் மக்கள் எங்களை கூப்பிடுவிடும் என்று உதவி தான் எங்களால் இவ்வளோத்துக்கு செய்யக்கூடியதாக இருந்தது பேருக்கு எங்களை பற்றி அதே மாதிரி நல்ல விஷயங்களை பற்றி கையக்கக்கூடியதா இருந்தது இப்ப பேர்ல பார்த்தீங்கன்னா இருந்தால் அந்த நாள் வந்து ஒரு டெமன்ஸ்ட்ரேஷன் நம்ம தமிழ் மக்கள் செஞ்சவன் அதுக்கு பிறகும் ஒரு காலமிலிருந்து நேரம் மட்டும் வெளியில டெமோன்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு எங்களோட வகுப்புக்கு வந்து அதுல ரெண்டு மூணு மனத்திலும் இருந்து தங்களோட நல்ல விஷயத்துக்காக கேட்டுட்டு போயிருக்கணும் அப்ப அதுல எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது தமிழாக்களுக்கு இப்படியான விஷயங்கள்ல உங்கள ஆர்வம் இருக்குது என்று அதால நாங்க இது கண்டினியூ பண்ணணும் என்று கட்டாயம் இருக்கிறோம் நாங்க இப்ப ஒரு ஆரோக்கியம் என்ற ஒரு குடும்பம் வளர்ந்து வந்திருக்கிறோம் வளர கட்டாயம் சொல்ல விரும்புகிற விஷயம் வந்து உங்களோட நாங்கள் நாங்க இருக்கிறோம் இப்ப நாங்கள் பொது படித்த செய்யறோம் நாங்கள் உங்களுக்கு தர விரும்புகிற நிலைமையில நீங்களும் அவங்களை ஆதரிச்சாதான் எங்களோட குடும்பமும் வளரும் நாங்கள் கொடுக்கற கொடுக்க விரும்புகிற அறிவும் போய் சேரும் எல்லாருக்கும் இதே சார்பில் நான் சொல்றேன் கடைசியா நாங்கள் சோஷியல் மீடியாவில் மீடியால இருக்கிறோம் ஆரோக்கியம் வந்து நீங்கள் ஃபேஸ்புக் இல்லாட்டிக்கு லிங்க்டின் இல்லாட்டிக்கு நான் இன்ஸ்டாகிராமில் அறிமுகத்தை கொண்டு வரலாம் அவங்கள ஃபாலோ அப் பண்ணி அவங்களோட கனெக்ட் பண்ணலாம் ஒரு கேள்வி என்னென்னா தனி தனிப்பட்ட நோயாளிகள் உங்களை தனிப்பட்ட விதமாக இந்த இலாக்கத்துக்கு தொடர்பு கொண்டால் அவைகளுக்கு ஏதேனும் மருத்துவ ஆலோசனைகள் வழங்குவதற்கு யாரும் தயாராக இருக்கிறீங்களா நாங்கள் இதில் தனிப்பட்ட ஆலோசனையாக ஒருத்தருக்கும் கொடுக்க முடியாது ஏன்னா எங்களுக்கு பேஷண்ட் வெரைட்டில ஃபுல் மெடிக்கல் ஹிஸ்ட்ரி எனக்கு தேவை அதெல்லாம் நார்மலா ஹவுஸ் ஆர்ட்ஸ் மூலம் நாங்க அவங்க வச்சிருப்பாங்க அது வந்து நாங்க இப்ப அப்படி ஒவ்வொரு நாளும் செய்யலாம் நாங்க ஒரு சின்ன குடும்பம் அது கேட்கலாம் அது முடியாத ஒரு தருணம் இது அதுக்கு மேல வந்து இது நாங்கள் ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனாக செய்கிறோம் அதாவது நீங்க என்ன உதவியல் எங்களுக்கு தந்தாலும் அதே மாதிரி நாங்கள் எங்கள் பக்கத்து அதே வாங்கினால் இது ப்ராஃபிட்டா போகாது இது நாங்க எங்க செய்வலுக்கு தான் பாதிக்கப்பட போறோம் அப்படி பாக்கல எங்களால உங்களுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் தரும் ஆஹ் எங்களுக்கு அட்டும்பட முடியாது இப்ப எங்களோட நோக்கம் உண்மையானது கடைசியில உங்களுக்கு இந்த ஒரு அறிவு தாருது அது மூலமா நீங்களே உங்களை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது எங்களால் இந்த விஷயத்தில் வந்து இப்போ ஸ்விஸ் படி ஒரு பொன்சு தேசம் தர்றதுக்கு எங்களுக்கு தடை இல்லை நாங்கள் அப்புறம் ஒரு பனிசேஷன் இல்லாதால ஸோ ஆனாலும் இந்த ஒவ்வொரு ஒரு சேவையால் நாங்கள் கிடைவேரை காப்பாற்றுவோம் தமிழ் மக்களை ஸ்விஸ்லையும் காப்பாற்றுவோம்ன்ட்டு என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது